ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதே சிறிது வெளிச்சம் புக்கு எஸ் ரா அவர்கள் வந்து இந்த புக்கு எழுதியிருக்காங்க. ஸோ இந்த புக்கு வந்து ஒரு நானூறு பேஜ் கிட்டே இருக்கும். ஒரு ஐம்பத்தாறு சாப்டர், அவ்வளோ சாப்டர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு சாப்டராக வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பண்ணலாம் அப்படின்றது. இதுக்கு முன்னாடியே வந்து இந்த எஸ் ரா அவர்கள் எழுதிய கேள்விக்குறி அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சிறிது வெளிச்சம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று என்ன வந்து இந்த சிறிது வெளிச்சம் புத்தகத்தில் வந்து ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் எப்படி இருக்குன்னா, ஒன்று அவர் எஸ் ரா அவர்கள் வந்து அவரோட அனுபவத்துலேருந்து சொல்லியிருப்பாங்க, அவர் பார்த்த படங்களில் சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா அவர் பயணம் பண்ணி அதிலிருந்து கேட்ட விஷயம் பார்த்த விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மூணு சுற்றியுமே வந்து இதில் நிறைய சாப்டர்ஸ் மூலியமாக தகவல் சொல்லியிருப்பாங்க. பயணங்கள் மூலியமாகவும் அனுபவத்து மூலியமாகவும் கேட்ட படித்த கதைகள் மூலியமாகவும் அப்படி நிறைய கேள்விகள் மூலமாகவும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த புக்கு வந்து நிறைஞ்சிருக்கும். இந்த புக்கை படிக்க படிக்க வந்து நம்மளாவே நம்மளுமே வந்து ஒரு நிறைய சின்ன வயசுக்கு போயிட்டு வந்துட்டு அதெல்லாம் நிறையா ஒரு மெமரிஸ் வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம எதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன விஷயமா கடந்து வந்தோமோ அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்றதையுமே வந்து இந்த புக்கு வந்து சில நேரத்தில் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும். அது அது நம்ம படிக்க போகிற சின்ன சின்ன டாப்பிக்கை பொறுத்து. ஸோ இப்போ ஸோ இப்போ என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னா, பலூனுக்குள் இருப்பது காற்றல்ல. ஸோ பலூனுக்குள்ளே உள்ளது வந்து வெறும் காற்று மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதை பற்றி தான் வந்து இதில் ஃபுல்லாக தகவலாக வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் சில இதை படிக்கும் போது வந்து நம்ம சின்ன வயசில் நம்ம நிறைய விஷயத்தை வந்து ரொம்ப கடந்து வந்திருப்போம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன விஷயமா நம்ம நினச்சிருப்போம். பட் ஆனால் இது அது எவ்வளோ பெரிய பெரிய விஷயம், அதை நம்ம இப்போ உண்மையிலே ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்றத வந்து இதில் படிக்கிறப்போ வந்து நமக்கு அப்படியே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம சின்ன பிள்ளையில அந்த பலூன் வச்சு விளையாண்டது எல்லாமே. ஸோ அதுதான் வந்து இந்த டாபிக் ஃபுல்லாகவே இருக்கும். பலூனுக்குள் இருப்பது காற்றல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, உலகின் ஆச்சரியங்களில் ஒன்று பலூன். அழுது போராடி ஒரு பலூனை அடைவதில் சிறுவர்களுக்கு உள்ள ஆனந்தம் மிக பெரியது. கையில் ஒரு பலூனை வைத்திருக்கும் குழந்தையின் முகத்தை பாருங்கள். உலகின் அதி உன்னதமான பொருள் ஒன்றை தான் அடைந்துவிட்டோம் என்ற சந்தோஷம் அதில் ஒளிரும். இன்றைக்கும் வானில் ஒரு பலூன் பறப்பதை வியப்போடு வேடிக்கை பார்க்கிறோம். நமது ஆசைகள் தாம் பலூன்களாக பறக்கின்றனவா என்னவோ. சிறு வயதில் ஆசையாக வாங்கி விளையாடிய பலூனை நாற்பது வயதில் கையால் தொடுவதற்கு கூட விருப்பமற்று போகிறோமோ ஏன்? கடற்கரையில் ஒரு நாள் பார்த்தேன், ஒரு சிறுமி தான் வைத்திருந்த ஆப்பிள் பலூனை தனது தாத்தாவிடம் கொடுத்துவிட்டு ஐஸ்கிரீம் வாங்க ஓடினாள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் வந்து பீச்சில் பார்த்த ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பொண்ணு வந்து அவள் அந்த பொண்ணு வச்சு விளா சின்ன பொண்ணு வச்சு விளையாண்டுட்டு இருக்கிற பலூனை அவங்க தாத்தாட்ட கொடுத்துட்டு அந்த பொண்ணு ஓடி போய் ஐஸ்கிரீம் வாங்க போச்சு. ஆனால் அந்த தாத்தா வந்து அந்த பலூனை வச்சு விளையாடலாம் இல்லை, பட் ஆனால் பெரியவங்க பலூன் வச்சு விளா விளையாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வியே வந்து நமக்கு இப்போ நிறையாவே இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஏதாச்சும் ஒரு பொருள் பிடிச்சிச்சின்னா அது வந்து நம்ம சின்ன வயசில் உள்ளதை வந்து மெமரிஸாக வந்து நம்ம பார்த்துக்கிட்டு அதை வந்து ஒரு ஆச்சரியமாக பார்க்குறதுல வந்து எந்த தப்புமே எந்த தப்புமே இல்லை. ஆனால் இங்கே எப்படி நமக்கு படிப்பினை ஆயிருக்குன்னா, நம்ம அந்த பலூன் வச்சு சும்மா ஏதாச்சும் ஒரு சின்ன பிள்ளைத்தனமா ஏதாச்சும் பண்ணாலோ என்னங்க ரொம்ப இதெல்லாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதே நேரத்தில் அந்த தாத்தாட்ட அந்த சிறுமி வந்து பலூனை கொடுத்துட்டு போயிருக்கு. அந்த தாத்தா என்ன பண்ணுறாருன்னா அதை வச்சுக்கிட்டு விளையாடலாம் இல்லை, அதை வந்து ஒரு ஆச்சரியமாக கூட பார்க்காம இன்னும் ஒரு மேலே படி ஒரு மேல் மேலே போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா அதை வந்து அவர் வச்சிருக்க சிகரெட்டால் வந்து அந்த பலூனை குத்தி உடச்சிட்றாரு. அதை பார்க்குறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் வந்து அந்த பலூனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட வேணாம், இல்லைன்னா சின்ன வயசில் வந்து அவர் அவர் பலூனை வச்சு விளையாடுறதெல்லாம் வந்து நினச்சி பார்க்காம இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, அவர் விளையாடாமல் இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பலூனை உடச்சி பார்க்குறதுல வந்து ஏன் அவ்வளோ சந்தோஷம்? சின்ன வயசில் வந்து ஒரு பலூனை ஒரு உடச்சா வந்து நம்ம எப்படி அழுகுறோம், பட் இப்போ வந்து அந்த பலூனை வச்சு விளையாடுற ஆசையெல்லாம் வந்து கடந்து வந்துட்டோம். பட் பலூனை உடச்சா அந்த வர்ற சத்தத்தை வந்து நம்ம வந்து ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உண்மையிலேயே நிறையா இந்த லைஃப் வந்து ரிலேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ கூட நம்ம பலூனை வந்து பெருசாக சின்ன பிள்ளையில வந்து நம்ம பலூனை வந்து அவ்வளோ ஆசையாக விளையாண்டுட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்து அந்த பலூன் உடையிறப்போ ஒரு சவுண்ட் இருக்கும், அதுவே நமக்கு பிடிக்க ஆரம்பிக்கிறது. அது ஏன் நம்ம இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் ஆனோம், அந்த மாதிரி நமக்கு இப்போ உள்ளவங்க வந்து அந்த படிப்பினையை கொடுத்துட்டாங்களா அப்படின்றதையுமே வந்து சொல்கிறாங்க. வயது நம்ம ஏன் சிறு பிள்ளை சிறு பொருட்களை கூட ரசிக்க விடாமல் செய்கிறது? ஒரு முதியவர் பலூன் விடுவது தவறு என்று யார் சொன்னது? அல்லது நடுத்தர வயதுக்காரன் ஆசையாக ஒரு பலூனை வாங்கினால் உடனே அவன் முட்டாள் ஆகிவிடுவானா என்ன? இவை நமது கற்பிதங்கள். சிறுவயதை எந்த வடிவத்திலும் எந்த செயலிலும் யாரும் நினைவுபடுத்திவிடக்கூடாது என்பதில் ஏன் இவ்வளவு கவனமாக இருக்கிறோம்? உண்மையில் நாம் பாலியத்தில் இருந்து விடுபடும் போது பாலியத்தின் வசீகரமான பொருட்களில் இருந்தும் விடுபடுகிறோம். ஸோ இதுதான் முக்கியமாக வந்து சொல்லியிருப்பாங்க. உண்மையில் நாம் பாலியத்தில் இருந்து விடுபடும் போது பாலியத்தின் வசீகரமான பொருட்களில் இருந்தும் விடுபடுகிறோம். வளர்ந்த மனிதன் ஏன் பலூன்களுக்கு எதிராக மாறிவிடுகிறான்? அல்லது பெரியவர்கள் ஏன் பலூன்களை வெறுக்கிறார்கள் என்று புரியவே இல்லை. பலூன் வெடிப்பதை காணும் போது அவர் முகத்தில் தோன்றிய சந்தோஷம் என்னை அச்சமூட்டியது. வயது ஏற ஏற பலூனை வெடிக்க வைப்பதில் மனது ஏன் ருசிகர ஆசை கொள்கிறது என்று யோசித்தபடியே இருந்தேன்னு சொல்லி சொல்லிட்டு சின்ன வயசில் ஒரு நம்ம ஜாலியாக விளையாண்ட பலூன் இப்போ வந்து உடச்சா வர்ற சவுண்டுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறது. ஏன் வந்து ஒரு மைண்டு அந்த அளவுக்கு மாறுச்சு, ஏன் இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுமே இங்கே ஒரு கேள்வியை கேட்டிருப்பாங்க. பலூனை வந்து சில பேர் என்ன சின்ன பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு விசித்திரமான பலூன்னு சொல்லிட்டு கடிச்சு பார்ப்பாங்க. அப்புறம் வந்து அதை வந்து முத்தமிடுவாங்க, சாப்பாடு ஊட்டுவாங்க, அப்புறம் அது கூடவே பேசுவாங்க, அது கூடவே வந்து பக்கத்தில் வந்து நம்ம படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ சின்ன பசங்க வந்து ஒரு பலூனை வந்து எப்படி ஒரு கடவுளாக பார்க்குறாங்க, அதுக்கு சாப்பாடு விடுவாங்க, ப பக்கத்தில் வந்து பலூனை படுக்க வச்சுட்டு இருக்க குழந்தைகள்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். இன்னொன்று என்ன வந்து அந்த பலூன் உடச்சிருச்சுன்னா அந்த உலகத்திலே வந்து உலகமே அழிஞ்சு போன மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த பலூனை வந்து அவங்களுக்கு எப்போவுமே பெரிய உலகமாக இருக்கும். அதை தவிர வந்து சின்ன பிள்ளைகள் வந்து பெரிய பொருட்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பெருசாகவே இருக்காது. இன்னொன்று அந்த பலூனில் வந்து அந்த நூலை கட்டிட்டு விளையாடும் போது அவங்களோட உலகமே வந்து வேறு உலகமாக இருக்கும். அந்த பலூன் வந்து தெரியாமல் உடஞ்சிருச்சுன்னா அவங்க வந்து ஏதோ வந்து உலகமே அழிஞ்சிட்ட மாதிரி வந்து கத்தி கத்தி அழுகுறாங்க. ஒரு பலூன் வந்து ஒரு குழந்தையோட லைஃப் அவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்டான ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணியிருக்குதுன்று வந்து இந்த ஒரு இதில் வந்து பதிவு பண்ணுறாங்க. இருபது வருடங்களுக்கு முன்பு கடையில் பத்து பைசா தந்து ரப்பர் பலூன் வாங்கி அதை ஊதி தருவதற்கு ஆள் தேடி சிறுவர்கள் அலைவ அலைவார்கள். பலூனை ஊதுவது பெரிய கலை. மூச்சை இழுத்து கவனமாக ஊத வேண்டும். வேகமாக ஊதினால் வெடித்துவிடும். சிறுவர்களுக்கு கண்முன்னே பலூன் வெடிப்பதை மிகப்பெரிய சோகம் எதுவும் சிறுவர்களுக்கு கண்முன்னே பலூன் வெடிப்பதை விட மிகப்பெரிய சோகம் எதுவுமே இல்லை. கவனமாக ஊதி அழகான வடிவம் கொண்ட பலூனை நூலில் கட்டி அந்த நூலை கையில் பிடித்தவுடன் சிறுவனின் மனதும் பறக்க துவங்கிவிடும். வானை தன்னால் தொட்டுவிட முடியும் என்று அவன் நம்புவான். தன்னால் பலூனை கொண்டு பறக்க பறவையை போல் பறக்க முடியும் என்று கனவு காண்பான். பலூன்களோடு வீதியில் ஓடும் சிறுவர்கள் தாங்கள் உலகிலேயே பெரிய அதிர்ஷ்டசாலிகள் என்று கருதுகிறார்கள்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பசங்க ஒரு பலூனை எவ்வளோ ரசித்து ரசித்து விளையாடுறாங்கன்னு சொல்கிறது வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. நம்மளுமே நிறைய விஷயத்தை மறந்துட்டு இப்போ இந்த ஒரு ஏஜில் இருப்போம். பட் இதெல்லாம் படிக்கிறப்ப நம்மளுமே சின்ன வயசில் அப்படியே அழகாக அதெல்லாம் வந்து அந்த பலூன் வந்து வந்துட்டு போகுது. இன்றைக்கும் கடையில் பலூனை வாங்கி அதை ஊதுவதற்கு ஆள் தேடும் சிறுவர்கள் எவரும் இல்லை. காற்று அடைத்து விற்கப்படும் பலூன்களை மட்டுமே வாங்குகிறார்கள். தானாக காற்றடைத்து பார்க்கும் ஆர்வம் சிறார்களிடம் கூட இல்லை. அதைவிட பலூன் இன்றைக்கு இன்றைக்கு பார்ட்டி பார்ட்டிக்கான பொருளாகிவிட்டது. யாராவது ஒன்றுக்கு மேற்பட்ட பலூன்கள் வாங்கினால் உடனே வீட்டில் பார்ட்டியா என்று கேட்கிறார்கள்னு சொல்லிட்டு அப்போ பலூன் வந்து எந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இப்போ வந்து பலூன் வாங்கினா வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி இதுதான் வந்து பலூன் வந்து ஜஸ்ட் வீட்டில் வச்சு அதை கழட்டிடுறாங்க, அது மாதிரி மாறிடுச்சு அப்படின்றதுமே வந்து இதில் பதிவு பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து இப்போ தான் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து என்னென்னா, இந்த டாப்பிக்கே வந்து இந்த முடிகிற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. பலூன் எதை கற்றுத்தருகிறது? அதை பார்க்க பார்க்க மனதில் நிறைய தோன்றுகிறது. உள்ளிழுத்த காற்றை வெளியே விட்டால் கதை முடிஞ்சு போச்சு, இது வாழ்க்கையின் தத்துவம். உள்ளிழுத்த காற்றை வெளியே விட்டால் கதை முடிஞ்சு போச்சு, இது வாழ்க்கையின் தத்துவம். அதை தான் பலூன்கள் நினைவுபடுத்துகின்றனவா? இல்லை. நமது சுய பெருமைகள் யாவும் நாமாக ஊதி பெருக்க வைத்தவை. நமது சுய பெருமைகள் யாவும் நாமாக ஊதி பெருக்க வைத்தவை. அவை ஒரு நாள் தாமே உடைந்துவிடும் என்பதை சுட்டி காட்டுகின்றனவா? அவை ஒரு நாள் தாமே உடைந்துவிடும் என்பதை சுட்டி காட்டுகின்றனவா? இல்லை. காற்று தான் இருப்பதை கா இல்லை காற்று தான் காற்று தான் இருப்பதை காட்டிக்கொள்வதற்கு பலூன்களை தனது வடிவமாக தெரிவு செய்கிறதா? காற்று தான் இருப்பதை காட்டிக்கொள்வதற்கு பலூன்களை தனது வடிவமாக தேர்வு செய்திருக்கிறதான்னு சொல்லிட்டு ஒரு நிறையா வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. ஸோ பலூன்கள் நம் வயதை கரைத்து விடுகின்றன. ஆசையாக ஒரு சிறுமி பலூனை பற்றி கொண்டு அமர்ந்திருப்பதை காண்பதே மனதை நெகிழ வைக்கிறது. பாலிய வயதின் கனவுகள் யாவும் இந்த பலூன்களைப் போல அற்ப நேரம் நம்மை மகிழ்வித்து விட்டு வெடித்து சிதறி போனவை தான் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சின்ன வயசில் இந்த மாதிரி ஒரு பலூன் வந்து வாங்கிட்டு வெடிச்ச வெடிச்சு போகிற மாதிரி தான் நம்ம சின்ன வயசில் நிறைய ஆசைகள் வந்து ஈஸியாக வந்து அப்பப்போ டக்கு டக்குன்னு வெடிச்சு போயிடுது அப்படின்றத வந்து நமக்கான ஆசைகளையும் இந்த பலூன் வெடிச்சு போகிறதையுமே வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து திருவிழாவில் வந்து ஒரு பலூன் விற்கிறவங்களை பார்க்குறது வந்து அவர் அழகாக வந்து இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, எனது பாலிய வயதில் பலூன்காரர்களின் வ வருகை அபூர்வமானதாக இருக்கும். எங்கோ திருவிழாவில் பண்டிகை நாட்களில் அபூர்வமாக அபூர்வமாக ஒரு பலூன்காரன் வருகை தருவான். அது ஏதோ ஒரு தேவதூதன் கிராமத்துக்குள் வந்துவிட்டது போன்று இருக்கும். சிவப்பு, வெள்ளை, நீலம், பச்சை, ஆரஞ்சு, மஞ்சள் என்று கண்ணை பறிக்கும் நிறங்களில் ஊதிய பது பலூன்களுடன் அவன் மூங்கில் சட்டகம் ஒன்றை தோளில் சாய்த்து தூக்கி கொண்டு நடந்து வருவான். அவன் தோளில் அழுக்கடைந்து போன ஒரு ஊதாப்பை தொங்கிக் கொண்டிருக்கும். அது அத்தனையும் ஊதப்படாத பலூன்களே. அவனை கண்டதும் சிறுவர்கள் தேனீக்களைப் போல மொய்த்து கொள்வார்கள். ஒரு சிறுவன் பலூன் வாங்குவதை மற்றவன் ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருப்பான். பலூன் வாங்கவே முடியாத சிறுமிகள் கண்களால் பலூனை பறித்து கையில் வைத்துக் கொள்வதைப் போல பாவனை செய்வார்கள். அந்த வயதில் பலூன்காரர் யார், எங்கிருந்து வருகிறார், எதற்காக இந்த தொழிலாக இந்த தொழிலை தேர்வு செய்தார், அவர் வீட்டில் உள்ள பிள்ளைகள் பலூன் வைத்து விளையாடுமா என்று நிறைய கேள்விகள் தோன்றும். எதையும் அவரிடம் நான் கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் சின்ன வயசில் வந்து அந்த பலூன்காரங்க பண்டிகை காலத்தில் வர்றதை வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. இதை படிக்கும் போதே வந்து நம்ம சின்ன பிள்ளையில அந்த பலூன் விற்கிறவங்கலாம் வர்ற வருவாங்க, அந்த அந்த திருவிழாவில் நம்ம ஏதாச்சும் போயிருந்தோம்னா அதெல்லாம் அப்படியே வந்து கண் முன்னாடி வந்துட்டு போவோம். உங்களுக்கு வந்து அந்த புக்கு படிக்கிறப்ப நிறைய அந்த கற்பனை வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இனிஷியலாக வந்து ரொம்ப பெருசாக நம்புனதில்லை அதை. பட் கொஞ்சம் படிக்க படிக்க தான் தோணுச்சு. இப்போ இந்த பலூன்காரர் பலூன்காரர் வந்து அந்த திருவிழாவில் வந்து அந்த பலூன் விற்கிறது அவர் எப்படி வருவார், அவர் என்ன மாதிரி ஒரு பையை வச்சிருப்பார், அவர் ட்ரெஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இங்கே படிக்கும் போதே வந்து அப்படியே நம்ம மைண்டில் வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். சின்ன வயசில் நம்ம அனுபவிச்சது எல்லாமே. எல்லா ஊர்களின் பலூன்காரர்களும் ஒன்று போலவே இருக்கிறார்கள். அவர்கள் சந்தோஷத்தை சுமந்து வருகிறார்கள். சந்தோஷத்தின் கயிற்றை சிறுவர்கள் கையில் தந்து விளையாட வைக்கிறார்கள். பெற்றோர்கள் தராத அபூர்வ சந்தோஷம் இது. திருவிழா முடிந்து வீடு திரும்பும் குழந்தையின் கையில் உள்ள பலூன் விழாவை எப்போதுமே நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு வந்து அந்த பலூனை பார்க்கும் போதெல்லாம் வந்து அந்த பலூன் உடையாத வரையும் அந்த பலூனை எங்கே வாங்கணுமோ அந்த விழாவை வந்து நினைச்சு பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். அந்த ஒரு மெமரிஸ் வந்து நம்ம மைண்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்குன்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இந்த பலூன், இந்த இவ்வளோ நாள் இந்த பலூனை பற்றி பேசினோமே, இந்த பலூன்ற வார்த்தை வந்து எப்படி வந்துச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த பலூன்றது வந்து தமிழ் வார்த்தை இல்லை, அது வந்து லஸ்கோ என்ற பிரேசில் நாட்டு மதகுரு தான் பலூனை கண்டுபிடித்தார். லஸ்கோ என்ற பிரேசில் நாட்டு மதகுரு தான் பலூனை கண்டுபிடித்தார். எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஒம்பது ஆயிரத்தி எழுநூற்றி ஒம்போதாம் ஆண்டு தான் வந்து முதல் முதல்ல பலூன்களை வந்து பறக்க விட்டுருக்காங்க. அதை கடவுளின் வருகை போல வியப்போடு பார்த்ததாக சரித்திர குறிப்புகள் கூறுகின்றன. பலூன் என்பது தமிழ் வார்த்தை இல்லை, அது பலூனி என்ற இத்தாலிய சொல்லிலிருந்து உருவானது. ஸோ அது தமிழ் வார்த்தை இல்லை, இத்தாலிய இத்தாலிய சொல் பலூனி என்ற ஒரு வார்த்தையிலேருந்து தான் வந்து உருவாச்சு அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து பலூன் தான் வந்து எல்லா நாட்டிலையுமே பலூன்ற பேரை வச்சு தான் எல்லாத்துலேயுமே கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பலூன்கள் எப்போதுமே கற்பனைகளை தூண்டுகின்றன. அதை கையில் வாங்கியதும் நடந்து சுற்றிய தெருக்களை மிதந்து காண வேண்டும் என்று மனது பேராசை கொள்ள ஆரம்பிக்கிறது. பலூன்கள் எப்போதுமே கற்பனைகளை தோன்றுகின்றன. அதை கையில் வாங்கியதும் நடந்து சுற்றிய தெருக்களை மிதந்து தெருக்களை மிதந்து காண வேண்டும் என்று மனது பேராசை கொள்ள ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் பலூனை பற்றிய ஒரு கதையை தனக்குள்ளாக கொண்டிருக்கிறது. அதை வெறும் விளையாட்டு பொருளாக மட்டுமே கருதுவதில்லை சொல்லிட்டு ஒரு பலூன் ஒரு லைஃப்பில் வந்து எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமா இருக்குன்றதை சொல்லியிருக்கு. நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், ஒரு சின்ன விஷயத்தை வந்து இவங்க சொல்கிறத வச்சு பார்க்குறப்ப அது எவ்வளோ பெரிய விஷயம், நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கடந்து வந்திருக்கோம் அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னொன்று வந்து அந்த ஆல்பர்ட் லாஸ்ட்டாக வந்து அவர் பார்த்த படத்தை பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க, இந்த பலூனை பற்றி. ஆல்பர்ட் லெமோர்சே அப்படின்ற ஃப்ரெஞ்சு டைரக்டர் வந்து ரெட் பலூன் அப்படின்ற ஒரு படம் வந்து எடுத்திருக்காங்க. ரெட் பலூன் வந்து ஒரு முப்பது நிமிஷம் படம். இது வந்து நிறையா உலக திரைப்பட விழாவில் வந்து திரையிட்டிருக்காங்க. அது அவார்டெலாம் வாங்கியிருக்கு. அதில் வந்து பாஸ்கல் என்ற பள்ளி சிறுவனுக்கு தம்பி தங்கை யாரும் கிடையாது. நாய்க்குட்டிகளோடு நட்பு கொள்கிறான். அதையும் அம்மா அனுமதிக்க மறுக்கிறாள். தனியாக இருக்கிறோம் என்ற உணர்வு அவனுக்குள் மேலோங்கி இருக்கிறது. ஒரு நாள் அவன் சாலையோரம் சிவப்பு நிற பலூன் ஒன்றை அந்த ஒரு கம்பத்தில் வந்து சிவப்பு நிற பலூன் வந்து கட்டியிருக்கு. அதை பார்க்குறான். அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரான். அதை எடுத்துகிட்டு வந்து ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறுறான். பஸ்ஸில் வந்து பலூன் வச்சுருந்தா நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த ப இந்த படத்தோட பேர் வந்து ரெட் பலூன், முப்பது நிமிஷம் ஓடக்கூடியது அப்படின்றாங்க. ஸோ அந்த பையன் வந்து அந்த பலூன் எடுத்து பஸ்ஸில் ஏறுறான். பஸ்ஸில் வந்து பலூனோட நீ ஏறக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. உடனே அவன் வந்து அந்த பஸ் அந்த இதை எடுத்துகிட்டு நடந்தே போகிறான் பள்ளி அந்த ஸ்கூலுக்கு. ஸ்கூல்லேயுமே வந்து நீ பலூன் வச்சுட்டு உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால் வந்து ஸ்கூலுக்கு போகாமல் அந்த அந்த ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, பேருந்தில் பலூனை பலூனை காற்றில் பறந்தோட பாஸ்கர் ஆனால் அது பறக்காமல் ஜனா பலூனை கையில் வைத்தபடியே அவன் பாரிஸ் நகரமெங்கும் அலைகிறான். மாலை வீடு திரும்புகிறான். அம்மா நடந்ததை அறிந்து ஆத்திரமாகி அவனை பலூனை பிடுங்கி ஜன்னலுக்கு வெளியேறுகிறான்னு சொல்லிட்டு அந்த பாரிஸ் நகரம் ஃபுல்லாக வந்து அந்த பலூன் வச்சு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றுறான். ஏன்னா அவன் ஸ்கூலுக்கும் போகல. மறுபடியும் வந்தோடனே வீட்டில் வந்து அவங்க அம்மா திட்டி அந்த பலூனை தூக்கி ஜன்னலுக்கு வெளியில் போட்டுறாங்க. பார்த்தா இவன் நினைக்கிறான் அந்த பறந்து போயிடணும்னு. பார்த்தா ஜன்னலுக்கு வெளியில் அந்த பலூன் பறந்து போகாமல் ஜன்னலே நிற்கிது. இவன் அந்த பலூனை வான்னு உள்ளே கூப்பிட்றான். அந்த பலூன் வந்து உள்ளே வருது. பலூன்கிட்ட பேசுகிறான். இவன் சொன்னதெல்லாம் பண்ணுது. நீ இங்கே இரு, நம்ம நாளைக்கு காலைல ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்கிறான். இவன் போகிறப்ப பின்னாடி ஸ்கூலுக்கு வருது. இவன் விளையாட போகிறப்ப இவன் பின்னாடியே வருது. இப்படி வந்து இவன் ஸ்கூலுக்கு போகிறப்ப விளையாட போகிற இவன் கூடயே வந்து அந்த பலூன் வந்து அவ்வளோ க்ளோஸாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் வந்து படம் முழுவதும் பாரிஸ் நகர தெருக்களில் சிறுவன் பலூனை பின்தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறான். சில நேரங்களில் அது ஒரு தேவதை வழிகாட்டுவது போல அவனை கூட்டி போகிறது. சில நேரம் ஒரு கோமாளி போல அவனை சந்தோஷப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பலூனுக்கும் அவனுக்குமான ஒரு உறவு வந்து அது ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சில நிமிடங்கள் ஒரு ஞானி போல மௌனமாக அவனை பார்த்தபடியே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு பலூன் வந்து அந்த பையனை வந்து என்னென்னலாம் பண்ணுச்சு, அந்த பையனும் அந்த பலூன் வந்து எவ்வளோ க்ளோஸ் ஆகுறாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து அந்த ரெட் பலூன் அப்படின்ற ஒரு படம் வந்து நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கு. அதை அதை வந்து இங்கே சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பாருங்கன்னு. ஸோ ஒரு பலூனை வச்சு ஒரு படம் வந்து அவ்வளோ நிறைய க்ளோஸாக ஒரு படம் எடுத்திருக்காங்க. அது நிறைய அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்கு அப்படின்றதையுமே வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த திரைப்படம் பலூனை நமது ரகசிய ஆசைகளின் கடந்த காலத்தின் குறியீடாக மாற்றி அதன் பின்னே நம்மை தொடர செய்கிறது. இந்த திரைப்படம் பலூனை நமது ரகசிய ஆசைகளின் கடந்த காலத்தின் குறியீடாக மாற்றி அதன் பின்னே நம்மை தொடர செய்கிறது. நாம் யாராக இருந்தாலும் ஆசைகள் வெடித்து போகும் நிமிடத்தில் உள்ளுக்குள் அளவே செய்கிறோம். நாம் யாராக இருந்தாலும் ஆசைகள் வெடித்து போகும் நிமிடத்தில் உள்ளுக்குள் அளவே செய்கிறோம். அதைத்தான் பலூன்கள் எப்போதுமே நினைவூட்டுகின்றன போலும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து அந்த பலூனு அந்த பலூன் வந்து சின்ன பசங்களில் நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸான இருக்குது. அந்த பலூன் வந்து ஒரு சின்ன பையன் என்னெல்லாம் வந்து கற்பனையாக பார்க்குறான், அந்த பலூனை விற்றவர் வந்து எப்படிலாம் வந்து விற்றுட்டு போகிறாரு, அப்புறம் அந்த பலூனுக்கும் அந்த ஆசைகளுக்கும் உள்ள கம்பேரிசன் என்ன, அந்த பலூன் வெடிக்கும் போது நம்மளோட ஆசைகளுமே அப்படி தான் அது வெடிச்சு போகுது. அதனால் நம்ம பலூன் வெடிக்கிறப்ப நம்ம அழுகுற மாதிரியே நம்ம ஆசைகளும் வெடிச்சு போகிறப்ப நம்மளும் அழுகுறோம் அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக அந்த லாஸ்ட்டு மூணு வரியில சொல்லி முடிச்சிருப்பாங்க. நாம் யாராக இருந்தாலும் ஆசைகள் வெடித்து போகும் நிமிடத்தில் உள்ளுக்குள் அளவே செய்கிறோம், அதை தான் பலூன்கள் எப்போதுமே நினைவூட்டுகின்றன போலும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ஆசைகள் வெடி வெடிச்சு போகிறதையும் பலூன் வெடிச்சு போகிறதையுமே வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நானூற்றி ரெண்டாவது பேஜில் தான் அது முடியுது. ஸோ அந்த புக்கை படித்து பாருங்கள். இது மாதிரி வந்து அந்த பலூனை பற்றி இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நோய் தீர்க்கும் சொற்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். ஸோ நம்ம சின்ன வயசில் வந்து என்னெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கடந்து வந்தோமோ அதை மறுபடியும் நமக்கு நினைவூட்டுற மாதிரி இருக்கும். அது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயன்றதை நமக்கு சொல்லும். அதே நேரத்தில் அதை அதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லும், நிறைய சிந்திக்க வைக்கும். சில படங்களையும் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நல்லாயிருக்கும், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான இந்த புக்கு இது. இந்த நானூறு பேஜை படித்தோன்னே அவ்வளோ நிறைய கற்றுக்கிறதுக்கு இருக்குது. இப்போ இதில் சிம்பிளாக ஒன்று சொல்லணும்னா வந்து பலூன்றதே வந்து தமிழ் வார்த்தை இல்லை, அது வந்து ஒரு இத்தாலிய வார்த்தை, பலூனி அப்படின்ற ஒரு வேர்டு வந்து நம்ம கற்றுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய விஷயம் இதில் இருக்குது எஸ் ரா அவர்கள் எழுதுறது. ஸோ அவரை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிக்கும் எஸ் ரா அவர்களை. ஸோ அவரை பார்த்தா நான் வந்து ஒரு எட்டு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி இந்த புக்கெல்லாம் வந்து படிக்க ஆரம்பித்தேன். அவரையும் பார்த்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புக்கும் படித்து பாருங்கள். நன்றி.